சென்னை த்யாகராயநகர் கோடம்பாக்கம் ரயில் நிலையம் அருகில் எழுந்தருளியுள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ கார்முகில் வண்ணன் ஆலயம் மற்றும் ஸ்ரீ தேவி கங்கை அம்மன் ஆலயங்களின் கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் மேற்கொண்டனர். முன்னதாக ஆலயத்தில் கணபதி ஹோமம் உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு பூஜைகளுடன் யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. பின்னர் மகாபூர்ணாகுதி யாத்ராதானம் மேற்கொள்ளப்பட்டு வேதாச்சாரியார்கள் வேதங்கள் முழங்க கலசங்களில் புனித நீர் எடுத்துச் செல்லப்பட்டு கோபுர கலசங்கள் மீது புனித நீர் ஊற்றப்பட்டு முதலாவதாக ஸ்ரீ கார்முகில் வண்ணன் ஆலய கோபுர கலசங்களுக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து ஸ்ரீதேவி கங்கை அம்மனுக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்று இரு தெய்வங்களுக்கும் சிறப்பு பூஜைகள் மேற்கொள்ளப்பட்டது. பின்னர் ஆலயங்களுக்கு வந்திருந்த பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் த்யாகராயநகர், கோடம்பாக்கம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளை சார்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் மேற்கொண்டு ஸ்ரீ கார்முகில் வண்ணன் மற்றும் ஸ்ரீதேவி கங்கை அம்மனின் அருளினை பெற்று சென்றனர். பின்னர் ஆலயத்திற்கு வந்திருந்த ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு ஆலய விழா குழுவினர் சார்பாக அருஞ்சுவை உணவு வகைகள் அன்னதானமாக வழங்கப்பட்டது. மேலும் இந்த கும்பாபிஷேக விழாவில் ஆலயத்தின் தலைவர், செயலாளர், பொருளாளர் உள்ளிட்ட ஆலயத்தின் முக்கிய நிர்வாகிகள், ஆலய உபயதாரர்கள், பல்வேறு அரசியல் கட்சிகளை சார்ந்த பிரமுகர்கள், கோடம்பாக்கம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளை சார்ந்த பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். தீநகர் பகுதி கோடம்பாக்கம் ரயிலடி அருகில் இருக்கக்கூடிய லாலா தோட்டம் என்றும் சொல்லக்கூடிய இடத்தில் மாம்பலம் நெடுஞ்சாலை தியாகராய கிராமணி தெரு உண்ணாமலையம்மாள் தெரு சுற்று வட்டாரம் இடது பாகமாக ஹபிபுல்லா ரோடு சாலையை ஒட்டிய தழுவிய இரண்டு ஆலயங்கள் மூன்றாவது கும்பாபிஷேகமாகப்பட்டது. இப்பொழுது இது நடந்து கொண்டிருக்கிறது. இங்கு வந்து ஸ்ரீ தேவி கங்கையம்மன் ஆலயமும் ஸ்ரீ ருக்மணி சத்யபாமா சமேத கார்முகில் வண்ண பெருமாள் ஆலயமும் இருக்கிறது. இதை புராதானப்படுத்துவதற்காக மேற்கொண்டு சுமார் எண்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் செலவில் இவ்விரு ஆலயங்களையும் புனரோதாரணம், அதாவது ரெனோவேஷன் பக்காவாக செய்து, அது மட்டுமல்ல அம்பாள் கோவிலுக்கு விமானம் நிறுத்தி பெருமாள் கோவிலுக்கு ராஜகோபுரமும் எழுந்தருளி செய்து மிக உன்னதமாக ஐந்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பாலாலயம் நடந்தேறி அன்று முதல் இன்று வரை மக்களை விண்ணப்பித்து அவர்களுடைய ஒத்துழைப்புடன் சர்வ காரியங்களும் இதுவரை உன்னதமே நடந்து முப்பதாம் தேதி முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து திங்கட்கிழமை ஆரம்பித்து யாக பூஜைகள் நடந்தேறி நேற்று மிக விசேஷமாக நடந்தேறியது.
பெருமாள் கோவிலில் நுங்கம்பாக்கத்தை செய்த பொம்மராஜி கட்டிய சீனிவாச பெருமாள் முந்நூறு ஆண்டுகளுக்கு மேற்கொண்டிருக்கக்கூடிய இடத்தில் பிரசன்ன பட்டாச்சாரியாரும் சௌமிய பட்டாச்சாரியாரும் இருவர் சர்வசாதகம் செய்து இதை நடந்தேற்றினர். பிறகு அம்மன் கோவிலில் ஜிஎன் செட்டி ரோடு சேர்ந்த விநாயக பெருமான் திருக்கோவிலை சேர்ந்த பிச்சுமணி குருக்கள் மற்றும் கே கே நகர் மணிகண்ட குருக்கள் இவ்விருவரும் சேர்ந்து இதை கங்கா பரமேஸ்வரி ஆலயத்தின் குடமுழுக்கு விழாவும் உன்னமே நடந்து அனைத்து மக்களும் இங்கு வந்திருந்து இதை மிக சிறப்பித்து தந்து, அது மட்டுமல்ல இவ்வாலயங்களில் மிக சிறப்பான விஷயம் என்னவென்றால் கச்சேரியோ பாட்டோ கூத்தோ நடத்துவதில்லை. போதுமென்ற மனமே பொன் செய்யும் மருந்து என்று சொல்லக்கூடிய அன்னதானம் மட்டுமே. ஒரு நாளுக்கு மூன்று வேளைகள், மூன்று நாட்களுக்கு ஒன்பது வேளைகளாக இங்கு அன்னதானம் நடந்து கொண்டிருக்கிறது. மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கும் மக்கள் திரட்டு வந்து இந்த குடமுழுக்கு விழாவை சேவித்தும் வகையில் மேலே பக்ஷிவாகனம் அருளிச் செய்து பெருமாளுக்கு குடமுழுக்கு விழா நடந்தது, தேவி கங்காபரமேஸ்வரிக்கும் நடந்தது. இதை ஒத்துழைப்புடன் நடந்து நடத்தி கொடுத்து கொண்டிருக்கும் அனைத்து பொதுமக்கள் மற்றும் நிர்வாகிகள், இளைஞர் குழுமக்கள், அனைத்து பெரியோர்கள், தாய்மார்களுக்கும் எங்கள் வணக்கத்தை நிர்வாகத்தின்பாக சார்பாக தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.